தெரிந்து கொள்ளுதல் உங்கள் கையில் தான் இருக்கிறது. நீங்கள் சரியான பாதையை தெரிந்து கொள்வீங்கன்னு சொன்னால் நித்திய நித்தியமாய் பரலோகத்திலே வாழலாம். ஏனென்று சொன்னால் நம் கடைசி நாட்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பூமி அதிர்ச்சி, பஞ்சங்கள், கொள்ளை நோய்கள், யுத்தங்கள் இவைகளெல்லாம் சம்பவிக்கும் என்று ஏற்கனவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லிவிட்டார். அவர் சொன்னது அப்படியே நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நாமோ இன்றைக்கு மனம் திரும்பாமல் ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் அதை ஏற்றுக்கொள்ளாமல் நம் நம் மனம் போன போக்கிலே வாழ்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹெல் is real. ஆனால் அந்த ஹெல்லுக்கு போகாமல் இருப்பதற்கு நாம் மனம் திரும்ப வேண்டும். இந்த ஹெல் யாருக்காக உண்டாக்கப்பட்டது என்று சொன்னால், இந்த நரகம் பிசாசுக்காகவும் அவருடைய தூதர்களுக்காகவும் உண்டாக்கப்பட்டது. ஸோ அந்த பிசாசும் பிசாசின் தூதர்களும் நம்மை வஞ்சித்து பாவத்துக்குள்ளாக்கி நம்மை நரகத்துக்கு நேரே இழுத்துச் செல்கிறார்கள். ஸோ நீங்கள்